ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனையே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சர்வம் டிவி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அனைவருக்கும் பிடித்த ஒரு பெயர்ச்சி. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனி பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி, இவர்கள் இதையெல்லாம் பார்த்தா பலன்களோடு சேர்த்து சற்று பயத்தோடு பார்ப்பது மக்களினுடைய வழக்கமாகிவிட்டது. ஆனால் இப்போ பார்க்க இருக்கிற பெயர்ச்சி வந்து குரு பகவானினுடைய பெயர்ச்சிங்க. அற்புதமான கிரகம், மக்களால் அதிகம் வரவேற்கப்படுகின்ற ஒரு பெயர்ச்சி அப்படின்னு சொன்னால் அது இந்த குரு பெயர்ச்சி தாங்க. அதிலும் குறிப்பாக பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால், குரு பகவான் வருடத்திற்கு ஒரு முறை ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சி பெறுவார். இதனை வருட கிரகம், ஒரு குரு பாரியாயம் அப்படிங்கிறது பனிரெண்டு ராசியை பனிரெண்டு வருடங்களில் குரு பகவான் சுற்றி வருகின்ற ஒரு அற்புதமான அமைப்பு. கோவில் கும்பாபிஷேகங்கள் கூட இந்த குருவினுடைய நகர்வை வச்சு தான் பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை மீண்டும் மீண்டும் செய்கிறது வழக்கம். சரி, இப்பேற்பட்ட இந்த குரு பகவான் ஒரு முழுமுதற் சுபக்கிரகம், குருவார்க்க கோடி நன்மை. ஏன்னா இந்த குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னாங்க, ஒரு சிலருக்கு அவயோக அமைப்புகளில் போய் பயிற்சி காலகட்டங்களில் அமர்ந்தாலும் கூட அவர் ஒரு இயற்கை சுபர், கெடுதல்களை வலுவாக செய்ய மாட்டார். எந்த இடத்தில் அமர்ந்தாலும் தீமை செய்கின்ற அமைப்புகளில் இருந்தாலும் நன்மையையும் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான கிரகம். இப்போ அவருடைய பயிற்சியை தான் நம்ம பார்க்க போகிறோம். உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எந்த இடத்தில் அவர் அமர இருக்கின்றார், அங்கிருந்து அவர் உங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகளை தர இருக்கின்றார், என்ன மாதிரியான விஷயங்களில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை தாங்க நம்ம இந்த பதிவில் பார்க்க இருக்கோம். இப்பேற்பட்ட இந்த குரு பகவான் வருகின்ற மே மாதம் பதினான்காம் தேதி அன்று தற்பொழுது வீற்றிருக்கின்ற ரிஷப ராசிதனிலிருந்து மிதுன ராசிக்குள்ளாக நகர்வு பெறுகின்றார். அடுத்த ஓராண்டு காலகட்டத்திற்கு இந்த குருவினுடைய பெயர்ச்சி உங்களுடைய ஜென்ம ராசிக்கு என்ன மாதிரியான நன்மைகள், எங்கு கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதாங்க நம்ம விலாவாரியாக பார்க்க இருக்கின்றோம். இது வந்து ஒரு பொது பலன். இதோடைய பலம் ஒரு பத்து சதமானம்ங்க. உங்களுடைய சுய ஜாதகமும் வலுப்பெற்று விட்டது என்றால், நல்ல தசாபுக்திகள் நடக்கின்றது என்றால் நல்ல பலன்கள் கூடுதலாக இருக்கும். கொஞ்சம் தசாபுக்திகள் சரியில்லை என்றால் கொஞ்சம் தீய பலன்கள் தான் மேலோங்கி நிற்கும். சரிங்களா? ஏன்னா இது வந்து ஒரு பொதுவான பலன் அப்படிங்கிறத நண்பர்கள் மனதில் வச்சுக்கிட்டு இந்த பதிவை பார்ப்பது நல்லது. இந்த குருவினுடைய பெயர்ச்சி உங்களுடைய குறிப்பிட்ட ஜென்ம நட்சத்திரத்திற்கு எப்படி இருக்கின்றது என்பதை தொடர்ந்து வாருங்கள் பார்க்கலாம்.
பூராடம் பூராடம் நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இந்த காலகட்டம் ஒரு ஆகச்சிறந்த காலகட்டம். உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்தை குரு பகவான் பார்வை செய்கிறார். இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சனியினுடைய பார்வைக்குள்ளாக இந்த பூராட நட்சத்திரம் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ குருவின் பார்வை என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மனக்குழப்பங்கள்லேருந்து உங்களை தெளிவிக்கும். எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாதுன்னு ஒரு தடுமாற்றம், ஆசிலேஷன் இருந்துக்கிட்டே இருந்திருக்கும் பூராட நட்சத்திரக்காரங்களுக்கு. அதை இந்த காலகட்டம் இந்த குரு இந்த குருவினுடைய பெயர்ச்சி தவிர்க்கும். அதே போல் குடும்பத்தில் இருந்து வந்த மிக இறுக்கமான சூழ்நிலைகள்லேருந்து தளர்வை தரும்.
இது ஒரு விதத்தில் நல்லது. குறிப்பாக கணவன் மனைவிக்கு இடையில போய்கிட்டு இருந்த ஃபைட்ஸு, கணவன் மனைவிக்கு இடையில இருந்து வந்த மிக கடுமையான கருத்து வேறுபாடுகள், இதையெல்லாம் குறைச்சி ஒரு அளவுக்குள்ள கட்டுக்குள்ளே கொண்டு வருகின்ற காலம் இது. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தொழில் சார்ந்து, பொருளாதாரம் சார்ந்து, ஆரோக்கியம் சார்ந்துன்னு ஒவ்வொன்றா நம்ம பார்க்க போகிறோம். அதில் குறிப்பாக முதல் அமைப்பாக குடும்ப வாழ்க்கை சார்ந்த சில நன்மைகளையும் பிரச்சனையின் வீரியத்தை குறைக்கின்ற அமைப்புகளிலும் இந்த காலகட்டம் அமைகிறது. ரெண்டாவது, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் திருமண முயற்சிகள், ரொம்ப திருமணம் தாமதமாகிட்டு இருக்கு, முப்பது வயசை தொற்றுச்சு, கல்யாணம் ஆகுமா ஆகாதுன்னு பயமாக இருக்குங்கிறவங்களுக்கெல்லாம் கல்யாண அமைப்புகள் கைகூடி வந்துடும். முதல் மணம் மற்றும் மறுமணம் இரண்டு அமைப்புகளுக்குமே நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். அதனை அடுத்ததாக சரிவர வேலை வாய்ப்புகள் அமையாத நண்பர்களுக்கும் இந்த காலகட்டம் பரவாயில்லைங்கிற மாதிரி உத்தியோகத்தை பெற்றுக் கொடுக்கும். உங்கள் ஜாதகம் நல்லா இருந்தால் நல்ல வேலையே கிடைக்கும். வேலை வாய்ப்பே இல்லாத நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல வேலை வாய்ப்புகளை பெற்றுக் கொடுக்கின்றது மாதிரியான ஒரு அதி உன்னதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகிறது என்பதனை நீங்கள் மனதில் வச்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தொழில் சார்ந்து ஓரளவு நல்ல லாப நோக்கை அடைகின்ற அற்புதமான காலம். தொழிலில் இது வரைக்கும் ரொம்ப டைட்டாக போய்கிட்டு இருந்தவங்க, இல்லை தொழில் ஒன்றும் சிறப்பாக இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தவங்க, அவங்களுக்கெல்லாம் இனிமேல் தொழில் வந்து கொஞ்சம் அழுத்தமாக போனாலும் கூட வருமான ஓட்டம் அதற்கு நிகராக இருக்கும். சரிங்களா? அந்த அளவு கொஞ்சம் லாபங்களை கையில் பார்க்கக்கூடியது மாதிரியான ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகிறது. இந்த கூட்டு தொழில், கூட்டு வியாபாரம் அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகளில் இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் மிக மிக சிறப்பு. அல்லது கூட்டாக ஏதேனும் ஒப்பந்தங்கள் போடணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல சிறப்பு மிகுந்த காலகட்டமாக அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிடணும். சரிங்களா? அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன சிறப்புகள் உண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னாங்க, தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு எப்படி தொழிலில் ஏற்றமோ அதுபோல் குடும்பத்தை நிர்வாகம் செய்கின்றவர்களுக்கு குடும்பத்தில் நல்ல மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, அல்லது உத்தியோகத்தில் ஒரு உயர் பொறுப்புகள் இருக்கிறவங்களுக்கு இருக்கின்ற இடங்களில் நல்ல ஒரு மதிப்பு மரியாதை கிடைப்பதுன்னு நீங்கள் எந்த இடத்துல இருக்கீங்களோ அங்கே உங்களுக்கு ரெக்கக்னேஷன் கிடைக்கும். அந்த மாதிரியான ஒரு காலகட்டம். திடீர் திடீர்னு சிலர்கிட்ட இருந்து உதவிகள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். எதிர்பார்த்த இடங்களிலிருந்து உதவிகள் பூராட நட்சத்திரக்காரங்களுக்கு கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு காலம் இது. இடமாற்றங்களுக்கு ஏதேனும் முயற்சிச்சுக்கிட்டு இருக்கீங்க, ஒரு ஊர் விட்டு ஒரு ஊர் மாறணும், இல்லை இந்த வீட்டை விட்டு வேறு வீட்டுக்கு மாறணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த மனை மாற்றம், இடமாற்றம் மிக மிக சிறப்பானதாக அமையும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. நீண்ட நாட்களாக விற்பதற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கின்ற சொத்து பத்துக்களை விற்பதற்கும் இந்த காலகட்டம் ஆகச் சிறந்து விளங்குகின்றது அப்படிங்கிறதுலையும் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. தாராளமாக நீங்கள் விற்கலாம். அதற்கு இந்த காலகட்டம் நல்ல ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கும். அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தொழில் சார்ந்து, பொருளாதாரம் சார்ந்து
ஒரு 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 ஃப்ளோ இருக்கும். நீங்கள் போயிட்டு பெரிதாக முதலீடு போடுறேன், பெரிதாக அகலக்கால் வைக்கிறேன், விரிவுபடுத்துகிறேன்னு படுத்திடக்கூடாது. உங்கள் ஜாதகம் நல்லா இருந்தால் பண்ணுங்கள். அன்வான்டாக எதுவும் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணாமல் இருந்துக்கிறது மிக மிக நல்லது. சரிங்களா? அதே போல் ஹெல்த்தில் கொஞ்சம் தொந்தரவுகள் வந்துக்கிட்டும் போய்கிட்டும் இருந்திருக்கும். இப்போ குருவின் பார்வையினால் அந்த ஹெல்த் தொந்தரவுகள் கட்டுக்குள்ளே வரும். எப்படிங்க? தீராது, நாலில் சனி இருக்கிறதுனால கட்டுக்குள் வரும். அதே போல் பொருளாதாரத்திலேயே அடிக்கடி நெருக்கடிகள் இருந்திருக்கும், அந்த நெருக்கடிகள் கட்டுக்குள் வரும். ஆக உடல்நல தொந்தரவும் சரி, பொருளாதார நெருக்கடிகளும் சரி, கட்டுக்குள்ளாக வருகின்ற நல்ல காலமாக இந்த காலம் அமைகின்றது அப்படிங்கிறத நீங்கள் மனதில் உள்ள வச்சுக்கிடணும், அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கிடுங்க. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் வேறென்ன அமைப்புகளுக்கு மிக சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, சகோதர உறவுகளோடு இருந்து வந்த பிரச்சனைகள், சொத்து பிரிவினையில் இருந்து வந்த பிரச்சனைகள், இதெல்லாம் உட்கார்ந்து பேசி தீர்க்கிறதுக்கு மிக மிக சிறப்பு மிகுந்த காலகட்டமாக அமையப்பெறுகின்றது. முக்கிய விஷயங்கள் ஏதேனும் பரிமாற்றம் செய்யணும், அல்லது டாக்குமெண்ட்ஸ் பிரச்சனைகள் ஏதாவது தீர்க்கணும், அல்லது பாக பிரிவினை செய்யணும்னா இந்த காலகட்டங்களில் நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். அதையெல்லாம் செப்பரேட் பண்ணுறதுக்கு மிக மிக சிறப்பு மிகுந்த காலகட்டம் இந்த காலகட்டம். சமூகத்தில் ஒரு பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்க, முக்கிய அந்தஸ்தில் இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு பிரபல்யத்துவம் அல்லது மக்களினுடைய செல்வாக்கு நன்முறையில் கிடைக்கக்கூடிய அமைப்பு அப்படின்னு ஒரு நல்ல ஏற்றம் மிகுந்த அமைப்பாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்துக்கிடணும். சரிங்களா? அந்த விதத்தில் இது ஒரு நல்ல மேன்மையான காலகட்டமாக அமையப்பெறுகிறது. அதேபோல் புத்திரபாகியம் சார்ந்தும் ஒரு நல்ல ஆகச்சிறந்த காலகட்டம் இது. குரு பகவானே உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்தை பார்க்கிறார், பதினொன்றாம் இடத்தையும் தொடர்பு கொள்கிறார். ஆக புத்திரபாகியம் சார்ந்து முயற்சிப்பவர்களுக்கு இந்த காலகட்டம் சில நல்ல செய்திகளை பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு நல்ல ஏற்றம்ங்க. ஆக ஓவராலாகவே பார்த்தீங்கன்னா பூராட நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரு நன்மை நிறைந்த காலகட்டம். உடல் நிலையிலையும் படிப்புலையும் மட்டும் கொஞ்சம் அப்பப்போ டல் அடிக்கும். குரு பார்க்கறது ஓரளவு தூக்குனாலும் கம்ப்ளீட்டாக சிறப்புன்னு சொல்ல முடியாது, டல் அடிக்க தான் செய்யும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து நிதானமாக ஹேண்டில் பண்ணிட்டீங்கன்னா அனைத்திலும் மேன்மை அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நன்றாக இருப்பீர்கள் அப்படிங்கிறதுமே மிக மிக சிறப்பான அமைப்பு. சரிங்களா? ஆக அனைத்து நண்பர்களும் நல்ல ஏற்றத்தை பெறுவீர்கள், நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.